Periyar பற்றி சீமான் தெரிவித்த கருத்துக்கு ஆதாரம் கூறி அவரை சந்திக்க புதுச்சேரியில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் வந்தனர். அவர்களை போலீசார் தடுத்ததால் மறியலில் ஈடுபட்டு நாம் தமிழர் கட்சி கொடிகளை பிய்த்து எறிந்தனர். இதையடுத்து நாம் தமிழர் கட்சியினர் வந்ததால் தகராறு ஏற்படும் சூழல் உருவானது. இரு தரப்பையும் போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையில் நிருபர்களை சந்தித்து பேசுகையில் சென்னையில் புத்தக வெளியீட்டு விழாவிலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலும் சீமான் சில கருத்துக்களை பேசியிருக்கிறார். ஈவேரா பேசியது குறித்து சீமானுக்கு ஆதரவான ஆதாரங்களை நான் தருகிறேன். இதனை பொதுவெளியில் பேச வேண்டியதில்லை என்பது எனது கருத்து. ஈவேரா பேசியதாக வெளியாகியிருந்த எத்தனையோ புத்தகங்களை அவர்கள் அழித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு ஈவேரா பேசியிருக்கிறார். சீமான் ஈவேரா பேசியிருப்பதாக கூறிய கருத்தை ஈவேரா எந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் என்ற ஆதாரத்தை நான் கொடுக்கிறேன். போலீசார் வீட்டிற்கு வந்தால் அந்த ஆதாரத்தை சீமான் கொடுத்தால் போதும், வேறு எதுவும் வேண்டாம். அதனை பற்றி நான் பொதுவெளியில் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் குழந்தைகள் பார்க்கிறார்கள். ஈவேரா பேசியதை நாம் இப்பொழுது பேச ஆரம்பித்தால் மக்களுக்கு அருவருப்பு வந்துவிடும். அதை போன்று சில வார்த்தைகள் அதில் இருக்கிறது. ஆனால் ஈவேரா குறித்து சீமான் பேசியது சரிதான் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. அதற்கு காரணம் ஒரு கருத்தை வைத்திருக்கிறார்கள். சீமான் ஏன் சொன்னார்கள் என்று அவர்கள் தான் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்தவரை ஈவேரா பேசியிருக்கிறாரா என்று கேட்டால் அவர் பேசியிருக்கிறார். அதற்கான ஆதாரத்தை தர நான் தயார் என்பதை சொல்கிறேன். நான் இந்த கருத்தை பொதுவெளியில் பேச விரும்பவில்லை. காலம் கடந்துவிட்டது, அரசியல் மாறிவிட்டது. மக்கள் அரசியலை புதிய பார்வையில் பார்க்கிறார்கள். ஈவேரா இதற்கு முன் பேசியது எல்லாம் பொதுவெளியில் பேசினால் ரொம்ப தவறாக போய்விடும். இவ்வாறு அண்ணாமலை கூறினார். மேலும் தொடர்ந்து பேசியவர், கடந்த பதினைந்து நாட்களாக அமைச்சர்கள் என்னவெல்லாம் பேசினார்கள் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஞானசேகரன் யார் என்றே தெரியாது. அவர் திமுகவில் இல்லை என்று அமைச்சர் ரகுபதி கூறினார். ஆனால் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கட்சியின் அனுதாபி என்று ஒரு வார்த்தையை கூறியுள்ளார். இதனால் முதல்வரின் இந்த செயல்பாடு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க இறங்கி இருப்பதாக பார்க்கிறேன். திரும்ப திரும்ப கேட்பது என்னவென்றால், காவல் ஆணையர் அமைச்சர் ரகுபதி மற்றும் முதல்வர் என்று அனைவரும் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார்கள். தொடர்ந்து டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தை பொறுத்தவரை மத்திய அரசு அங்கு சுரங்கத்திற்கு அனுமதி இல்லை என்று கூறியுள்ளது. அந்த செய்தி குறிப்பில் அது மாநில அரசின் பொறுப்பில் உள்ளது. அதனால் மாநில அரசுதான் முடிவு எடுக்க வேண்டும். மத்திய அரசு நிர்பந்திக்க போவதில்லை என்று தெளிவாக கூறியுள்ளது. முதலமைச்சர் முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் முற்றுப்புள்ளி வைக்காததால் தான் மதுரையில் கடந்த இரண்டு நாட்களாக விவசாயிகள் பேரணியை பார்க்கிறோம். அவர் மூத்த அமைச்சர் ஒருவரை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க வேண்டும். அப்படி செய்யாததன் விளைவு பேரணி நடந்துள்ளது. இனியாவது முதல்வர் இந்த விவகாரத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சட்டசபை வடிவேலுவின் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படம் பார்ப்பது போல் இருக்கிறது. புலிகேசி படத்தில் உள்ளது போல் முதல்வரை புகழ்வது தெரிகிறது.
வடிவேலுவின் இடத்தை செல்வ பெருந்தகை பிடித்துவிட்டார். சினிமாவில் வடிவேல் பிடித்த இடத்தை திமுக கூட்டணி கட்சிகள் பிடித்துவிட்டது. சட்டசபையில் பேசும் எம் எல் ஏக்கள் மக்களை நேரில் சந்திக்கிறார்களா என்பது தெரியவில்லை. மக்கள் இந்த ஆட்சியை பற்றி என்ன கருத்துக்கள் சொல்கிறார்கள் என்பதை கேட்கிறார்களா என்று தெரியவில்லை. இவ்வாறு அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.